The Final Call.
Our heart must be always constant on the aspect of heaven.
Okay.
So that we don't lose conscious.
Every Sunday at 9 p.m. Indian Standard Time.
மறைவில் மின்னும் நட்சத்திரம்.
இதனால நம்ம பார்க்குறோம்ல, நிறைய தேவ ஊழியர்கள், தேவ மனிதர்கள், நிறைய சபை தலைவர்கள், சபை மெய்ப்பர்கள் மறைந்திருந்து நிறைய காரியங்கள் செய்து கொண்டிருப்பாங்க. அவங்க அறிமுகம் இல்லாதவர்களா இருப்பாங்க. குறிப்பா கடைசி காலை எழுப்புவதற்கும் தேவ திட்டத்திற்கும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு கர்த்தர் விரும்புகிற காரியத்தை நல்ல வைராக்கியத்தோடு செய்து கொண்டிருக்கிற தேவ ஊழியர்களை வெளியே கொண்டு வருவதற்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இரவு 9 மணிக்கு வேதம் அறிவோம்.
நன்மை செய்வது, நற்காரியங்களை செய்வது, நற்கிரிகளை செய்வது, எல்லாத்துக்குமே தேவனுடைய வல்லமை தேவை.
ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு 9 மணிக்கு.
வணக்கம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். ஒருவரின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அவரின் முக பாவனைகளை வைத்தே கண்டறிந்து விடலாம். பொதுவாக மனிதர்களின் முகபாவனைகள் அவரது மன எண்ணங்களை பொறுத்தே அமையும். சிலர் முகத்தை பார்த்தவுடன் சொல்லுவார்கள், என்ன இன்னைக்கு ஒரே சந்தோஷமா இருக்கீங்க போல, என்ன செய்தி என்று. அதே போல, என்ன இன்னைக்கு ஒரே சோகமா இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்பார்கள். அப்படியானால் உள்ளத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியோ சோகமோ முகத்தில் வெளிப்படும் என்பது உறுதி. சிலர் இப்படியும் சொல்வதுண்டு, நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களின் முகத்தில் ஒரு புன்னகை இருக்கும், மோசமான எண்ணங்கள் கொண்டவர்களின் முகம் அஷ்டகோணலாய் இருக்கும் என்று. ஒரு மனிதனின் மனதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, சோகம், பயம், மேலும் தீய எண்ணங்களை முகம் ஒரு கண்ணாடியைப் போல பிரதிபலித்துவிடும். சரி, இப்பொழுது நமக்கு ஒரு கேள்வி வருகிறது. அப்படியானால் அகத்துக்கும் முகத்துக்கும் என்ன சம்பந்தம்? அகம் என்பது மனிதனுடைய உள்ளான காரியங்கள், அதாவது அவன் இருதயத்தில் இருக்கக்கூடியவைகள். ஆனால் முகம் என்பதோ வெளியில் எல்லோர் பார்வைக்கும் தெரியக்கூடியது.
அகத்துக்கும் முகத்துக்கும் உள்ள தொடர்புகள் என்ன? இதை குறித்து விஞ்ஞானம் என்ன சொல்கிறது, வேதம் என்ன சொல்கிறது என்பதை பற்றியெல்லாம் பார்க்கலாம் இந்த வார வேதமும் விஞ்ஞானமும். முதலில் வேதம் என்ன சொல்கிறது என்பதை பார்த்து விடுவோம். நீதிமொழிகள் 23:7 சொல்கிறது, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோடே சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோடே இராது என்று. இந்த வசனத்தை அடிப்படையாக கொண்டு விஞ்ஞானத்தின் பார்வை என்ன? இதோ உங்களுக்காக. முக பாவனைகள் உணர்வுகளை பிரதிபலிக்கின்றன. மனித முகத்தில் 40க்கும் மேற்பட்ட முகத்தசைகள் உள்ளன. இவை மூளையில் உள்ள லிம்பிக் சிஸ்டம் மூலம் கட்டுப்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக பயம், மகிழ்ச்சி அல்லது கோபம் போன்ற உணர்ச்சிகளை அமிக்டாலா பிராசஸ் செய்கிறது. உதாரணமாக, உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்படும் போது முகத்தில் புன்னகை பூக்கும். உள்ளத்தில் சோகம் வரும்போது கண்களில் கண்ணீர் துளிகள் உருண்டோடும். கோபப்படும்போது தாடைகள் இறுக்கமாகிவிடும். பதற்றம் ஏற்படும் போது முகம் வெளிரி நாவுகள் குளறும். ஆமா, சொன்னதெல்லாமே கரெக்டாக தான் இருக்கு என்று நினைக்கிறீர்கள் அல்லவா? சரி, தொடர்ந்து பார்ப்போம். மூளை, இருதயம் மற்றும் முகத்திற்கும் உள்ள தொடர்புகளை பார்ப்போம். மன அழுத்தம் அல்லது பயம் இருதயத்தின் வேகத்தை அதிகரிக்கிறது. இது முகத்தின் நிறம், தசை அமைப்பு மற்றும் முக பாவனைகள் மீது நேரடியாக தாக்கம் செய்கிறது. உதாரணமாக, வெட்கம் ஏற்படும் போது சிலருக்கு முகம் சிவப்பாக மாறிவிடும். அதுவே பயம் ஏற்படும் போது முகம் வெளிறிவிடும். மனதில் ஏற்படும் மாற்றங்கள் முகத்தில் எவ்வாறு வெளிப்படுகிறது என்று மேலும் சில உதாரணங்களை பார்க்கலாம். மகிழ்ச்சி. ஒருவர் மகிழ்ச்சியாக அல்லது அமைதியாக இருக்கும்போது டோபாமைன் மற்றும் செரோட்டோனின் போன்ற ஹார்மோன்களை வெளியிடுகிறது. உதாரணமாக, ஒரு தாய் தனது குழந்தையை அணைத்து கொண்டிருக்கும் போது குழந்தையின் முகத்தை பாருங்கள், நல்ல அமைதி இருக்கும். அவமானம். ஒருவர் குற்ற உணர்வு அடையும் போதோ அல்லது அவமானப்படும் போதோ அமிக்டாலா மூளை பகுதியில் சில செயல்பாடுகளை தூண்டும். குறிப்பாக தனக்கு முன்பாக இருக்கும் மனிதரின் கண்களை பார்ப்பதை தவிர்த்துவிடும், which means no eye contact. தலை குனியும் அல்லது முகம் சிவப்பாகிவிடும். உதாரணமாக, ஒரு சிறுவன் ஒரு பொருளை உடைத்து விட்டால் அவன் தனக்கு முன்பாக இருக்கக்கூடிய அப்பாவின் கண்களை நேருக்கு நேர் பார்க்காமல் கீழே தான் பார்ப்பான். என்ன சொல்லிவிடுவாரோ என்று நினைத்து முகம் சிவப்பாகிவிடும். கோபம். அதுவே கோபம் ஏற்பட்டுவிட்டால் பாருங்கள், தாடை இறுகும், நெற்றியில் சுழிவுகள் தோன்றும். உதாரணமாக, வீட்டில் யாரோ ஒருவர் திட்டிவிட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான், கோபம் முகத்தில் பற்றி எரியும். முகத்தில் கொஞ்சம் கடுகை போட்டுவிட்டால் தானாகவே பொரிந்துவிடும். அவ்வளவு கோபமாம். பயம்.
பயத்தினால் முகம் வெண்மையடையும், கண்கள் பரவலாக விரியும் மற்றும் முக பாவனைகள் இறுக்கமாக மாறும். உதாரணமாக சிலரை பாருங்கள், வீட்டுக்குள்ளே அருமையாக பேசுவார்கள், பல மணி நேரம் பேசுவார்கள். ஆனால் பொது இடங்களில் அவர்களை பேச சொன்னால் ஒரு நிமிடம் கூட பேச முடியாமல் தடுமாறுவார்கள். வியர்வை சிந்தி பதற்றமடைவார்கள். காரணம், உள்ளத்தில் இருக்கக்கூடிய பயத்தின் வெளிப்பாடுகள் வெளியே பளிச்சென்று தெரிந்துவிடும். பெருமை. சிலர் நான் பெருமைக்கு சொல்லல என்று ஆரம்பித்து முழுவதுமாக தன்னை பற்றிய பெருமைகளையே பேசுவார்கள். சரி, விட்டு விடுவோம். ஒருவர் தன்னை உயர்வாக எண்ணினால் போதும், தலை உயர்ந்துவிடும். மிடுக்கான நடை, நாகரிகமற்ற சொற்கள் உடையவர்களாக இருப்பார்கள். சிலர் இப்படி சொல்லி கேட்டிருக்கிறோமே, என்ன தம்பி கொஞ்ச நாளாவே பார்க்குறேன், ஒன்றும் சரியில்லையே, நட உடை பாவனை எல்லாமே மாறிடுச்சு, மனுஷனை மனுஷனாவே மதிக்கிறதில்ல போல, என்னமோ என் மனசுக்கு சரியா படலப்பா, அதான் சொன்னேன் என்பார்கள். அன்பு. உள்ளத்தில் அன்பு வந்துவிட்டால் ஆக்சிடோசின் என்னும் ஹார்மோன் மனிதனின் முக பாவனைகளை நெகிழ வைக்கும். முக மென்மையான அமைதியான தோற்றத்துடன் காணப்படும். உதாரணமாக, ஒருவர் அன்பு உள்ளவராக இரக்கம் உள்ளவராக வாழ்ந்து வந்தால் அவர் வயதானாலும் கூட அவர் முகத்தில் அமைதியும் நேசமும் தெரியும் என்பதில் சந்தேகமில்லை. சரி, நம்முடைய துவக்க புள்ளியான வேதத்தின் பார்வைக்கு மீண்டும் வருவோம். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான் என்ற வசனம் எவ்வளவு உண்மையானது என்று பாருங்கள். உள்ளத்தில் ஏற்படும் அன்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம், கோபம், எரிச்சல், தீய எண்ணங்கள், பெருமை, பொறாமை, பயம், வெட்கம், அவமானம் போன்ற நிகழ்வுகள் மனிதனுடைய முகத்தில் வெட்ட வெளிச்சமாக தெரியும். எனவேதான் வேதம் சொல்கிறது, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான் என்று. வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இதே போல இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.